யாமினி, எங்களோடு ஜெபித்தது உனக்கு எப்படி இருந்தது?
உங்களோடு ஜெபித்ததுல எனக்கு ஆன்மீகத்தில் வளரணுன்ட்டு ஆசையாக இருக்கு.
மகனே, நீ ஆன்மீகத்திலையும் இறை பக்தியிலும் வளர நீ ஆசைப்பட்டா நான் திருவிவிலியத்திலிருந்து உனக்கு இறையழைப்பு கதைகளை சொல்றேன். சரியா மகனே?
சரிம்மா.
நாங்கள் உனக்கு உறுதுணையாக இருக்கிறோம்.
சரிப்பா.
டோமினிக், எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். உங்க வீடு காட்டு பகுதியில் இருக்குல்ல, நீ தனியா வர பயமா இல்லையா உனக்கு?
எனக்கு பயம் இல்லை, வானதூதர் என் கூட இருக்காங்க, அதனால எனக்கு பயம் இல்லை. வணக்கம் டீச்சர்.
வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், உட்காருங்க. இன்னைக்கு நம்ம ஒரு புது பாடம் படிக்க போகிறோம். டெய்லியும் யாரெல்லாம் பைபிளில் இறையழைத்தல் கதைகள் யாரெல்லாம் படிப்பீங்க?
நான் படிப்பேன் டீச்சர்.
ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் படிக்க மாட்டீங்களா? வீட்டில் சொல்லித்தர மாட்டாங்களா? இல்லை மறைக்கல்வி போக மாட்டீங்களா?
மறைக்கல்வி போக மாட்டோம் டீச்சர்.
சரி டொமினிக், நீ சொல்லு.
எங்கள் அம்மா ஆபிரகாமின் இறையழைப்பை பற்றி எனக்கு சொல்லியிருக்காங்க. நான் டெய்லியும் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு தான் படுப்பேன் டீச்சர்.
சூப்பர் டொமினிக். நாளைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் வரும்போது இறையழைத்தலை பற்றி நல்ல கதைகள் படிச்சுட்டு தான் என்கிட்ட வந்து சொல்லணும். இல்லைன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் தருவேன்.
சரி டீச்சர்.
சரி, எல்லாரும் போங்க.
மகனே, நீ இன்னைக்கு ஸ்கூல் போனாலா? டீச்சர் உனக்கு இறையழைப்பை பற்றி சொல்லி கொடுத்தாங்களா? அதில் ஏதாவது கொஸ்டின் கேட்டாங்களா?
இறையழைப்பை பற்றி கொஸ்டின் கேட்டாங்க.
அது பதில் சொன்னியா?
சொன்ன டீச்சர் பாராட்டினாங்க.
நாங்கள் உனக்கு இறையழைப்பிற்கு உறுதுணையாக இருக்கிறோம். டொமினிக், இனிமே கவலைப்படாத. பள்ளிக்கும் கோயிலுக்கும் இடையில வீடு பார்த்துருக்கேன், அங்கே இனிமே தங்குவோம்.
டொமினிக், இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமா வந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், எங்கள் அப்பா ஸ்கூலுக்கும் கோயிலுக்கும் பக்கத்துலேயே வீடு பார்த்துட்டாங்க. அதான் சீக்கிரம் வந்துட்டேன். வணக்கம் டீச்சர்.
வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், உட்காருங்க. டோமினிக், நேற்று நீங்கள் இறையழைத்தலை பற்றி நல்லா தான் சொன்னீங்க. ஆனால் உங்கள் மேலே ஒரு தப்பு இருக்குது. மாணவர்கள் எல்லாரும் சொன்னாங்க. நீங்கள் அந்த தப்பை செஞ்சீங்களா? டோமினிக், டோமினிக், பதில் சொல்லுங்க. சரி, எல்லாரும் போங்க.
Good morning father.
என்ன டொமினிக், எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேன் ஃபாதர்.
அம்மா, நேற்று உங்கள் டீச்சரை பார்த்தேன். உன் மேலே ஏதோ தப்பு இருக்குன்னாங்களே, அது என்ன தப்பு?
ஃபாதர், அந்த தப்பு நான் செய்யல, வேற ஒரு பையன் தான் செஞ்சான். என்னைய பார்த்து அந்த பையன் திருந்தணுன்ட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன் ஃபாதர்.
நீ நல்லா பயபக்தியில் உள்ள குடும்பத்துலேருந்து வந்திருக்கா. நீ நல்லா படிக்கா, நல்லா கோயிலுக்கு வர, நல்லா ஆல்டரில் எனக்கு நல்லா உதவி செய்கிறா. நான் உனக்கு ஒரு புக்கு தரேன். அதில் உனக்கு என்ன பக்கம் பிடிச்சிருக்கோ அதை நல்லா படிச்சுட்டு வா. நாளைக்கு ஒரு கேள்வி கேட்க.
சரிங்க ஃபாதர். Good morning father.
என்ன எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் ஃபாதர்.
ஆமாம் டொமினிக், நான் உனக்கு ஒரு புக்கு தந்தேன்ல, அது படிச்சிட்டியா?
படிச்சேன் ஃபாதர்.
இரண்டு கட்டளைகள் ஆண்டவர் கொடுத்தது என்ன?
இறை அன்பு, பிறர் அன்பு.
வா டொமினிக், சூப்பராக படிச்சிருக்கியே. நான் இவனுக்கு புது நன்மை கொடுக்கலான் இருக்கேன். நாளைக்கு நம்ம ஊரில் திருவிழா ஆரம்பிக்குது. உங்களுக்கு ஓகே தானே?
Okay father.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்புமிக்க மக்களே, இன்னைக்கு நம்ம டொமினிக் புது நன்மை எடுக்கிறதுக்கு இருக்கான். அவன் நான் நல்லா தேர்ந்தெடுத்திருக்கிறேன். God bless you.
டொமினிக், உன் வாழ்நாளில் ரொம்ப மகிழ்ச்சியான நாள் எது?
நான் முதல் முறையாக அப்பத்தை உட்கொண்ட நாள் தான் என் வாழ்நாளில் மகிழ்ச்சியான நாள்.
என்ன டொமினிக், எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேன் ஃபாதர்.
என்ன விஷயமா வந்திருக்கா?
நான் ஃபாதரை படிக்க வந்திருக்கேன் ஃபாதர்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நான் உன்னை ஃபாதராக படிக்க ஏற்றுக்கிறேன். நீ நல்லா ஆல்டரில் எல்லாருக்கும் உதவி செய்கிற, எனக்கு நல்லா எல்லா வேலையும் பண்ணுறா ஈஸியாக ஆல்டரில். அதனால் நான் உன்னை ஃபாதர் படிக்க அனுப்புகிறேன்.
நான் தைக்காத துணியாக இருக்கிறேன். இயேசுக்கு உகந்த சட்டையை என்னை தைத்துக் கொள்ளுங்கள்.
அதுவும் கரெக்டு தான். தைக்காத துணியை நீ, ஆண்டவர் உன்னை ஏற்றுக்கிடுவார். நாங்கள் உங்களை ஃபாதர் படிக்க அனுப்புகிறோம். God bless you.
புனித டொமினிக் சாவியோவின் வாழ்க்கை வரலாறை கண்டுகளித்தோம். இறை வார்த்தையை விதைப்போம், இறை அழைத்தலை வளர்ப்போம்.